ஒரு மாதத்துக்கு முன்னாடி எடுத்துங்க மலைத்தேன் வந்து எடுத்து அன்சீல்டு கனிங்க. இது வந்து இது வந்து அன்சீல்டு களி. இது வந்து நுரை வந்திருக்கு பார்த்தீங்களா, ஏர் வருது பார்த்தீங்களா. இது ஏன் இந்த மாதிரி வருதுன்னா நம்ம வந்து ப்ராசஸ் பண்ணாமல் வச்சதுன்னா அந்த மாதிரி வந்துருக்குதுங்க. இது கீழே பாட்டில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி உப்பி வந்துடும். இந்த மாதிரி வரதுனால நம்ம ப்ராசஸ் பண்ணணும் அப்படிங்கிற. இதே கண்ணாடி பாட்டில் வச்சோம்னாக்கா நம்மளுக்கு வந்து பாட்டில் வெடிச்சிருங்க. அது நைட் டைம் தான் வந்து குளிராக இருக்கும்போது பாட்டில் வெடிக்குங்க. இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா இதெல்லாம் ஈஸ்ட் டெவலப் ஆகி வந்துருக்கு பார்த்தீங்களா. ஈஸ்ட் வந்து டெவலப் ஆகி வந்துருக்குது. இது வந்து ஒரு வயசுக்குள்ளே இருக்கிற குழந்தைகளுக்கு வந்து நம்ம கொடுக்கக்கூடாதுங்க. கொடுத்தோம் அப்படின்னாக்கா நம்மளுக்கு வந்து வயிற்றுல போகும், சளி பிடிக்கி அந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் பண்ணுங்க. பார்த்தீங்கன்னா இந்த வந்து நம்ம இட்லி மாவு எப்படி புளிக்க வைக்கிறதுங்க, அதே மாதிரி தான் இது வந்து ஈஸ்ட் டெவலப் ஆகிறதுனால தான் இட்லி மாவும் நம்ம உளுந்தும் போட்டு ஆட்டி வைக்கும்போது புளிக்குதுங்க, ஈஸ்ட் டெவலப் ஆயிடுது. அதனால தான் இதுவும் அதே மாதிரி தான் தேனில் வந்து இயற்கையாகவே ஈஸ்ட் இருக்குங்க. அதை வந்து நம்ம ஹீட் பண்ணி ஈஸ்ட் எல்லாம் கொன்னுட்டு அந்த மெழுகு எல்லாமே நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னாக்கா நம்மளுக்கு வந்து நல்லா இருக்குங்க. அது எப்படி ப்ராசஸ் பண்ணுறதுன்னு பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி பால் குக்கரில் வச்சுக்கலாங்க. சிம்பிளாக வந்து நம்ம பால் ஊற்றுறோம்லங்க, அந்த பாட்டிலில் வந்து இந்த மாதிரி பால் ஊற்றுற மாதிரி பால் ஊற்றிக்கலாங்க. இல்லை அப்படின்னாக்கா இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா பாத்திரத்தில் வச்சு நம்ம உள்ள தேன் ஊற்றிக்கலாங்க. இந்த மாதிரி தண்ணி வந்து பகுதியை வச்சுக்கணும். பகுதியை வச்சுட்டு இந்த மாதிரி அகலமான பாத்திரம் வச்சு உள்ளே தேன் ஊற்றிக்கணும். தேன் ஊற்றும்போது பார்த்தீங்கன்னா உள்ளே வந்து கீழே ஒரு இன்ச்சு கீழே போகும். அப்போ தண்ணி பொங்காத அளவுக்கு நம்மளுக்கு வச்சுட்டு நம்ம சிம்மில் வந்து வச்சுக்கணுங்க. ஒரு அரை மணி நேரம் சிம்மில் எரிஞ்சால் போதுங்க. பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நம்ம அகலம் கம்மியாக இருக்கிற பாத்திரத்தில் வச்சோம்னாக்கா இந்த மாதிரி தண்ணி கொதிக்கும் போது இப்படி கீழே விழுந்துடும். கீழே விழுந்து தேன் பூரா வீணாக போயிடும், தண்ணி உள்ளே போயிருங்க. அதனால பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நம்ம வந்து பாத்திரம் வச்சு பண்ணிக்கணுங்க. இந்த தேனை வந்து நம்ம இதில் ஊற்றி உள்ளே ஊற்று ஊற்றி நம்ம ப்ராசஸ் பண்ணிக்கலாம். எப்படி ப்ராசஸ் பண்ணுறோம் அப்படிங்க. அதனால தான் நம்ம இந்த மாதிரி ப்ராசஸ் பண்ணி வச்சிட்டோம்னாக்கா எத்தனை வருஷம் ஆனாலும் நல்லா இருக்குங்க. இல்லை அப்படின்னாக்கா உள்ளே வந்து பாத்திரம் சுத்தமாக இருக்கான்னு பார்த்துக்கணும், தேன் இல்லாமல் இருக்கணுங்க. இப்போ பார்த்திங்கன்னா எப்படி நுர வருது பார்த்திங்கன்னா தண்ணி மாதிரி ஆயிருங்க. அது நீர்த்து போக போக ஈஸ்ட் டெவலப் ஆக ஆக தேன் வந்து தண்ணி மாதிரி ஆகி இந்த மாதிரி புளிச்சிருங்க. இது வந்து டேஸ்ட் நல்லா இருக்குது. பெரியவங்க சாப்பிட்லாம், தோசைக்கெல்லாம் ஊற்றி சாப்பிட்றது நல்லா இருக்குது. ஆனால் வந்து குழந்தைகளுக்கு கொடுத்தோம்னாக்கா வயிற்றுல போகு, அப்புறமா சளி பிடிக்கும். இந்த மாதிரி ஈஸ்ட் பார்த்திங்கன்னா இது எவ்வளோ நுரை ஊற்ற வேண்டாம், வச்சுக்கலாங்க. இது கொதிச்சுன்னா பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு வந்து இதே சாயுது பார்த்தீங்களா, பாத்திரம் வந்து சாயுது. இருந்தாலும் அகலமாக இருக்கிறதுனால வந்து நம்மளுக்கு ஒன்றும் ஆகாது. இதை வந்து ஒரு அரை மணி நேரம் நம்ம அடுப்பு பற்ற வச்சுட்டு தனி அடுப்பு பற்ற வச்சு விட்டுங்க. நம்ம ஹீட் ஆனதுக்கு அப்புறமா ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து சிம்மில் வச்சுக்கணும். முதல்ல சிம்மிலேயே வச்சா காயாதுங்க. இப்போ வந்து நம்ம காய வச்சுக்கிறோம். இது வந்து இந்த மாதிரி பாத்திரம் பார்த்திங்கன்னா அளவு வைக்கணும். இல்லைன்னா வெயிலில் ரெண்டு மூணு நாள் வச்சுக்கலாம். வெயிலில் வைக்கும்போது ஒரு கேரி பேக் போட்டு மூடி வச்சிடணும். இல்லைன்னா பறவைகள்லாம் பறக்கும்போது எச்சம் போட்டுருங்க. அதனால் வந்து மூடி வச்சுக்கணும். இல்லைன்னா மழை காலத்துலலாம் வைக்கிறது அப்படின்னாக்கா இந்த மாதிரி மழை வலை வச்சு மூடிக்கலாங்க. கண்ணாடி வச்சுக்கலாம், இல்லைன்னா கண்ணாடி பேப்பர் போட்டுக்கலாம். இந்த மாதிரி பார்த்திங்கன்னா ஹீட் ஆகிட்டே இருக்குது. நம்ம வந்து ஒரு பத்து நிமிஷம் கழித்து பார்க்கலாங்க. இது பார்த்திங்கன்னா இந்த மாதிரி இருக்குது. ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து பார்த்திங்கன்னா இது மேலே கிளறி விடணும். கிளறி விட்டோம்னா தான் நம்ம வீட்லேயும் சிம்பிளாக வந்து நம்ம ப்ராசஸ் பண்ணிக்கலாங்க. இந்த மாதிரி பாத்திரம் பார்த்திங்கன்னா சாயாத மாதிரி இருக்கணும்.
இப்போ தீ பார்த்திங்கன்னா சிம்மில் எரியுது. இது மாதிரி எரியணும். இதுலேயே வந்து ரொம்ப கொதிக்குது. இந்த மாதிரி பார்த்திங்கன்னா நுரை வந்ததுக்கப்புறமா ஒரு கிளறு கிளறிக்கணும். இப்படி வந்து கரண்டியை வந்து எட்டு போட்டு ஒரு டைம் நம்ம வந்து கிளறி விட்டுக்கணும். அதிகமாக கிளறக்கூடாது. அதிகமாக கிளறோம்னாக்கா இந்த மோரை எப்படி சிலுப்பி வெண்ணெய் எடுக்கிற அந்த கான்செப்ட் ஆகி போகுங்க. தேன் வந்து உடஞ்சி போய் அதில் இருக்கிற சத்துக்கள் எல்லாமே வெளியில் நுரையா நுரை கூட சேர்ந்து வந்துடும். அதனால் வந்து அதிகமாக வந்து கிளறக்கூடாது. ஒரு டைம் மட்டும் கிளறிட்டு அதோட நிறுத்திக்கணுங்க. இப்போ ஆறுன பின்னாடி எப்படி வருதுன்னு பார்க்கலாம். பால் குக்கரில் வச்சோம்னாக்கா விசில் வந்ததுக்கப்புறமாக்கா விசிலை வந்து ஒரு கழட்டிக்கணுங்க. கழட்டி எடுத்துகிட்டு இந்த மாதிரி கழட்டி எடுத்துகிட்டு வந்துடுங்க. கழட்டினாக்கா ஒரு பதினஞ்சு நிமிஷம் நம்ம விடணும். அப்போ தான் காயுங்க. பதினஞ்சு நிமிஷம் விடும்போது அது பார்த்திங்கன்னா சத்தம் போட்டு கிடக்கு, நம்ம டென்ஷன் பண்ணு. அப்படிங்கிற போது நம்ம இந்த விசிலை வந்து கழட்டி எடுத்துக்கணுங்க. அளவாக வந்து கழட்டி எடுத்துட்டோம்னாக்கா நம்ம டைம் வச்சுக்கணும். வந்ததுக்கப்புறம் ஒரு பதினஞ்சு நிமிஷம் அந்த டைம் வச்சிட்டோம்னாக்கா நம்மளுக்கு வந்து நல்லா ப்ராசஸ் ஆயிரும். பார்த்திங்கன்னா காஞ்சிடுச்சுங்க. தேன் வந்து காஞ்சிடுச்சு. அடுப்பு ஆஃப் பண்ணிட்டுங்க. அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு இதை வந்து இப்படியே தான் வச்சுருக்கணுங்க. தனியாக வந்து பாத்திரத்தை வந்து தனியாக எடுக்கக்கூடாது. இந்த தேனும் தண்ணியும் சேர்ந்து சோடியாக ஆறணுங்க. தனியாக எடுத்து வச்சிங்கன்னா அதனோட தன்மை மாறி. அதனால் தண்ணிக்குள்ளேயே தான் தேன் வந்து ஆறணும். தேன் வந்து வெளியில் எடுத்துடக்கூடாது. அதனால் தண்ணிக்குள்ளேயே ஆறும்போது கொஞ்சம் டைம் ஆகுங்க. அதுதான் வந்து இயற்கையான மெத்தேடு. அதனால் வந்து நம்ம தண்ணி ஆற வரைக்கும், தேன் ஆற வரைக்கும் நம்ம ஒரு நாலு மணி நேரம் வெயிட் பண்ணணுங்க. நாலு மணி நேரம் அஞ்சு மணி நேரம் வெயிட் பண்ண தான் கொஞ்சமாக நம்மளுக்கு வந்து ஹீட் குறையும். அப்புறமா தான் மேலே இருக்கிற நுரையை எடுக்கணும். பார்த்திங்கன்னா இது காய வச்சதுக்கப்புறம் ஒரு அஞ்சு மணி நேரம் ஆகிடுச்சுங்க. அஞ்சு மணி நேரம் ஆனதுக்கப்புறம் மேலே பார்த்திங்கன்னா நல்லா நுரை வந்துருக்கு. பார்த்திங்கன்னா இதை வந்து நம்ம அப்படியே இந்த மாதிரி முதல்ல பாத்திரத்தோடு இருக்கிறத வந்து நம்ம அறுத்து விட்டுக்கணுங்க. அறுத்து விட்டு விட்டு தண்ணிக்குள்ளேயே இருக்கிறதுனால சுற்றுது. இந்த மாதிரி மேலே வர்ற நுரை எல்லாமே எடுத்துட்டோம்னாக்கா நம்மளுக்கு வந்து தேன் வந்து பியூர் ஆயிருங்க. எவ்வளோ வந்திருக்குன்னு பார்த்தீங்களா? இது வந்து இவ்வளோ வேஸ்ட்டாக வருது. நம்ம தேன் வந்து எடுத்த உடனே நம்ம இந்த மாதிரி பார்த்திங்கன்னா இவ்வளோ வந்து வேஸ்ட்டாக இருக்குது. தேன் எடுத்த உடனே நம்ம ப்ராசஸ் பண்ணியிருந்தோம்னா இப்போ ஒரு நூறு மில்லிக்கு பக்கம் வேஸ்ட் ஆகிருக்குங்க. அது வந்து வேஸ்ட் ஆகாது. எல்லாமே நம்மளுக்கு வந்து இதை வந்து எடுத்துட்டோம்னாக்கா அதில் இருக்கிற தேனை வந்து வேறு புது பாட்டிலில் ஊற்றி வச்சுக்கணுங்க. இந்த ப மறுபடியும் பழைய பாட்டிலே ஊற்றக்கூடாது. புதுசாக இருக்கிற பாட்டிலில் ஊற்றி வச்சிட்டோம்னாக்கா நீட்டாக இருக்கும் பாருங்கள். இவ்வளோ இது வந்து ஈஸ்ட்டு, மெழுகு, வேக்ஸ் வருதுங்களா அது, அப்புறம் மகரந்தம் வருங்க. லைட்டாக வந்து மகரந்தம் இருக்குது. அது எல்லாமே நம்ம எடுத்துட்டோம்னா இதை வந்து இந்த மாதிரி எடுத்து வச்சிட்டோம்னா தேன் வந்து நூறு வருஷம் ஆனாலும் எதுவும் ஆகாதுங்க. மறுபடியும் ரொம்ப நாள் ஆகும்போது குளிர் காலத்தில் கல்கண்டு மாதிரி ஆகி அது கல் மாதிரி ஆயிருங்க ரொம்ப நாள் ஆகும்போது. இப்போ தேனுக்கு எவ்வளோ நூறு கிராமுக்கு பக்கம் இந்த ஈஸ்ட்டு, மெழுகு, வேக்ஸ் அதுங்க போல் நல்லா வந்துட்டு பார்த்தீங்கன்னா இது முன்கூட்டியே நம்ம ப்ராசஸ் எடுத்த உடனே ப்ராசஸ் பண்ணியிருந்தோம்னா இவ்வளோ வராது. ஒரு இருபது கிராம் மட்டும்தான் நம்மளுக்கு வேஸ்டேஜ் ஆகுங்க. நம்ம லைட்டில் வெளிச்சத்தில் விட்டோம்னா எப்படி இருக்குன்னு பாருங்க. கண்ணாடி பாட்டில் இந்த மாதிரி ப்ராசஸ் பண்ணி கண்ணாடி பாட்டில் வச்சிட்டோம்னா நூறு வருஷம் ஆனாலும் எதுவும் ஆகாதுங்க. எப்படி இருக்குன்னு பாருங்க நீட்டாக.